கல்விக்கு கரங்கொடுப்போம் என்ற தொனிப்பொருளில் மூவின மக்களிலும் 65 மாணவ மாணவிகளுக்கு பாடசாலை உபகரணங்கள் வழங்கி வைப்பு. தூங்கா நகரமாம் தம்புள்ளையை அண்மித்த பசுமை நிறைந்த அழகு மலைகளின் அருவிகள் பாயும் நிக்கவட்டவன கிராமத்தில் எழில் கொஞ்சும் பன்னடம் காலமாய் பொன்னிய பணி செய்யும் சோலைவனம் மழலைகளின் புன்னுருவ சிரிப்பில் பூத்ததாம் அல் ஜலாலியா பாலர் பாடசாலை. மத்திய மாகாண மாத்தளை மாவட்ட தம்புள்ள பிரதேச செயலத்துக்குட்பட்ட தம்புள்ளை பிரதேச சபைக்கு கீழ் இயங்கி வரும் மூன்று பாலர் பாடசாலை மற்றும் நிக்கவட்டவன முஸ்லிம் மகா வித்தியாலய 2025 தரம் ஒன்றுக்கு செல்ல இருக்கும் மாணவ மாணவிகளுக்கு கல்விக்கு கரம் கொடுப்போம் என்ற தொனிப்பொருளின் கீழ் இந்த செயல் திட்டம் முன்னெடுக்கப்பட்டது. பாலர் பாடசாலைகளான நிக்கவட்டவன அல் ஜலாலியா பாலர் பாடசாலை, வேலவத்த பெத்தும் பாலர் பாடசாலை, கண்டலம சிங்கித்த தரு பாலர் பாடசாலை மற்றும் நிக்கவட்டவன முஸ்லிம் பாடசாலை ஆகியவைகளில் 2025 தரம் ஒன்றுக்கு செல்ல இருக்கும் மாணவர்களை இணைத்து மொத்தமாக 65 மாணவ மாணவிகளுக்கு சர்வதேச மனித உரிமைகள் உலகளாவிய பணியின் பணிப்பாளர் VM மௌஃபீத் தலைமையில் நிதி உதவி வழங்கி வைக்கப்பட்டது. இந்த நிகழ்வின் பிரதம அதிதியாக சர்வதேச மனித உரிமைகள் உலகளாவிய பணியின் குடும்ப கணிப்பாளர் மற்றும் முன்னாள் கலாவெல பிரதேச சபை உறுப்பினர் டாக்டர் VM மௌஃபீத் உட்பட சர்வதேச மனித உரிமைகள் உலகளாவிய பணியின் பணிப்பாளர் KM Sahabdeen, Jesudasan Rohanaraj, S Mayuran, MN Mohamed Naleem, board of director Irshad Maulavi மற்றும் வெளிநாட்டு பிரமுகர்களான நெதர்லாந்து நாட்டை சேர்ந்த ஜோர்ஜ் கடல் பொறியியலாளர் மற்றும் ரென்ஸ்கே மருத்துவ தளவாட பொறியியலாளர் மற்றும் FN media network நிறுவனத்தின் உரிமையாளரும் சக்தி மற்றும் சிரச தொலைக்காட்சியின் குருநாகல் மாவட்ட செய்தியாளரும் சர்வதேச மனித உரிமைகள் உலகளாவிய பணியின் ஊடக பணிப்பாளரும் மக்களின் மகிந்தன் தேசமானிய தேசகீர்த்தி 2024ஆம் ஆண்டு அமெரிக்க பல்கலைக்கழகத்தின் மூலமாக மனித சிறப்பு தங்க விருதினை பெற்ற ஊடகவியலாளர் AWM Fazlan, சர்வதேச மனித உரிமைகள் உலகளாவிய பணியின் பெண்கள் மற்றும் குழந்தைகள் விவகாரம் தொடர்பான பணிப்பாளர் திருமதி துஷாந்தி மதர, சர்வதேச மனித உரிமைகள் உலகளாவிய பணியின் பிரதி பணிப்பாளர் MTM Tasleem உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்வின் பாலர் பாடசாலை மாணவர்களின் கலை நிகழ்வுகளும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. சமூக சேவையாளர்களை பாராட்டும் வகையில் சிறந்த சமூக சேவகர் விருது 2024ற்கான 26 சமூக சேவையாளர்களுக்கு அவ்விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது.
மேலும் கல்விசார் ஊழியர்களை கௌரவிக்கும் வகையில் வாழும் போதே வாழ்த்துவோம் என்ற தொனிப்பொருளுக்கு அமைய பொன்னாடை அணிவித்து பதக்கங்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். இந்த வருடம் மாத்திரம் நாடளாவிய ரீதியில் கல்விக்கு கரங்கொடுப்போம் என்ற தொனிப்பொருளின் கீழ் சர்வதேச மனித உரிமைகள் உலகளாவிய பணி பள்ளின மக்களிலும் 3000க்கும் மேற்பட்ட பாலர் பாடசாலை மற்றும் பாடசாலை மாணவ மாணவிகளுக்கு பாடசாலை உபகரணங்கள் மற்றும் பாடசாலை புத்தகப்பை வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மேலும் நிக்கவட்டவன முஸ்லிம் மகாவித்யாலயத்தில் பாடசாலை அதிபர் மூலமாக முன்வைக்கப்பட்ட கோரிக்கையை நிறைவேற்றும் வகையில் சர்வதேச மனித உரிமைகள் உலகளாவிய பணி மூலமாக 3 லட்சம் பெறுமதியான நவீன தொழில்நுட்ப வசதிகளோடு கூடிய ஒளிபெருக்கி வசதியினை இலவசமாக வழங்குவதற்காக முதற்கட்டமாக 50,000 ரூபாய் பணமாக வழங்கி வைக்கப்பட்டது. மேலும் எதிர்காலத்தில் சர்வதேச மனித உரிமைகள் உலகளாவிய பணி மூலம் 500 குடும்பங்களுக்கு குடிநீர் வசதி ஏற்பாடு செய்வதற்குரிய அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து வருகின்றது என்பதும் விசேட அம்சமாகும். மத்திய மாகாண மாத்தளை மாவட்ட தம்புள பிரதேச செயலகத்துக்குட்பட்ட தம்புளை பிரதேச சபைக்கு கீழ் இயங்கி வரும் 3 பாலர் பாடசாலை மற்றும் நிக்கவட்டவன முஸ்லிம் மகா வித்தியாலய 2025 தரம் ஒன்றுக்கு செல்ல இருக்கும் மாணவ மாணவிகளுக்கு கல்விக்கு கரம் கொடுப்போம் என்ற தொனிப்பொருளின் கீழ் இந்த செயல் திட்டம் முன்னெடுக்கப்பட்டது. பாலர் பாடசாலைகளான நிக்கவட்டவன அல் ஜலலியா பாலர் பாடசாலை, வேலவத்த பெத்தும் பாலர் பாடசாலை, கண்டலம சிங்கித்த தரு பாலர் பாடசாலை மற்றும் நிக்கவட்டவன முஸ்லிம் பாடசாலை ஆகியவைகளில் 2025 தரம் ஒன்றுக்கு செல்ல இருக்கும் மாணவர்களை இணைத்து மொத்தமாக 65 மாணவ மாணவிகளுக்கு சர்வதேச மனித உரிமைகள் உலகளாவிய பணியின் பணிப்பாளர் VM மௌஃபீத் தலைமையில் நிதி உதவி வழங்கி வைக்கப்பட்டது. நிகழ்வின் இறுதியில் பாலர் பாடசாலை மாணவ மாணவிகளின் திறமைகளை வெளிக்கொண்டு வரும் வகையில் அவர்களால் உருவாக்கப்பட்ட ஆக்கங்கள் கண்காட்சிக்காக வைக்கப்பட்டிருந்தது.
சர்வதேச மனிதுரிமைகள் உலகளாவிய பணியிலிருந்து இந்த நிகழ்விற்காக வருகை தந்திருக்கும் அனைவரையும் இந்த நிகழ்வு நடைபெறும் இந்த இடத்திற்கு நாங்கள் உத்தியோகபூர்வமாக நிகழ்வை ஆரம்பிப்பதற்காக அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம்.
සාදරයෙන් ආදරයෙන් පිළිගනු ලබනවා.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஜலாலியா பாலர் பாடசாலையில் கல்விக்கு கரம் கொடுப்போம் என்ற துணிப்பொருளிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற இன்றைய நிகழ்வின் அடுத்த நிகழ்வாய்.
بسم الله الرحمن الرحيم. إذا نصر الله والفتح.
இவரை போன்ற மனிதர்களை நாம் காண்பது அரிது. தன்னை அர்ப்பணித்து பல சமூக சேவைகளை செய்து வருகின்றார்கள். நேரங்காலம் பாராது அவருக்கு எத்தனை தடவை தொலைபேசி அழைத்தாலும் அலட்சியம் செய்யாது அவர் பேசுவார். இவ்விழாவை நடத்துவதற்கு அவர் அயராது பாடுபட்டுகிறார் என்பதை இவ்விழாவிலிருந்து எனக்கு தெரிய வருகிறது. இவரின் வருகையுடன் எமது நிகவட்டவன கிராமம் புதிய அத்தியாயத்தில் கால் பதிக்க ஆயத்தமாகும் என்று நான் கூறுகிறேன். அத்தோடு தற்பொழுது இருக்கும் கட்டிடமானது 40 வருடங்களுக்கு முன்னர் கட்டப்பட்ட பழைய கட்டிடமாகும் என்பதனையும் இவ்விடத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதில் பல திருத்தங்களையும் பல முறை புனரமைப்புகளையும் செய்யப்பட்டாலும் அதில் எங்களுடைய பிள்ளைகளை கற்றல் கற்பித்தல் செய்வதற்கு எனக்கு மிகவும் கஷ்டமான நிலையில் உள்ளது. அதனை ஜனாப் மௌபிக் அவர்கள் இங்கு வருகை தந்த போது நானும் எனது பள்ளி நிர்வாக குழுவினரும் அவரிடம் ஒரு கோரிக்கையை விடுத்தோம். எங்களது பாலர் பாடசாலை ஒரு புதிய கட்டிடத்தை அமைத்து தருமாறு கூறினோம். அதற்கு அவர் சற்றும் மறுப்பு தெரிவிக்காமல் இன்ஷா அல்லாஹ் நான் கட்டாயம் கட்டாயம் செய்து தருகிறேன் டீச்சர் என்று வாக்களித்து விட்டு சென்றார்.
இன்று கல்விக்கு கரம் கொடுப்போம் என்ற ஒரு தொனிப்பொருளில் இலங்கை பூராகவும் நாம் எமது இந்த செயல் திட்டத்தை வழி நடத்தி கொண்டு செல்கிறோம். அந்த வகையில் எங்களுக்கு இதுக்கு ஒரு வழிகாட்டியாக இருப்பவர் சகோதரர் மௌஃபிக் அவர்கள். நாம் வெவ்வேறு திசைகளில் இருந்து ஒன்று கூடி இந்த நிக்கவட்டான என்ற ஊரை வந்தடைந்துள்ளோம். இது போன்று பல பிரதேசங்களில் இருந்து வந்திருக்கிறோம் இந்த நிக்கவட்டானைக்கு. நாங்கள் தனித்தனியாக எடுத்தால் நாங்கள் அனைவரும் ஒவ்வொரு தேங்காய் தும்பு மாதிரி தும்பு, இந்த தும்பு எல்லாத்தையும் ஒண்டா சேர்த்து ஒரு கயிற்றாக நாம் இன்று நிக்கவட்டானையில் கொண்டாந்து நிறுத்தியிருக்கிறார் சகோதரர் மைஃபிக் அவர்கள். தும்பால் ஒன்றுமே செய்ய முடியாது. தும்பால் வெறுமனே காது கொடைய மட்டும்தான் முடியும். ஆனால் கயிற்றால் காட்டிலுள்ள யானையையும் கட்ட முடியும். அந்த கயிற்றுக்குரிய பலம்தான் ஒற்றுமை. அந்த வகையில் இங்கு சகல இன மதத்தவர்களும் இங்கு வந்திருக்கிறார்கள். இது ஒரு வெறுமனே ஒரு நலத்திட்டம் மட்டுமல்ல, சமூக ஒற்றுமைக்கான ஒரு திட்டம்.
நாங்கள் ஒன்று சேர்ந்திருக்கின்றோம். எதுக்காக வேண்டி என்று சொன்னால், எதிர்காலத்திலே இந்த மண்ணை ஒரு அறிவின் பூங்காவாக மாற்ற வேண்டும் என்ற ஒரு நல்ல ஆதங்கத்திலும் நல்ல உள்ளத்திலும் நாங்கள் எல்லோரும் ஒன்று கூடியிருக்கின்றோம். அல்லாஹ் எங்களுடைய நல்ல உள்ளங்களையும் நல்ல எண்ணங்களையும் நிச்சயமாக கபூல் செய்வானாக என்று பிரார்த்தித்தவனாக, அன்புக்குரியவர்களே, அன்பு தாய்மார்களே, சகோதரர்களே, நான் முதலிலே நன்றி கூறுகிறேன். ஏனென்று சொன்னால், இந்த ஜலாலியா ஆரம்ப பாடசாலையுடைய அதிபர் மிகவும் திறமையானவர் எங்களுடைய ஆசிரியர் அவர் உண்மையிலேயே அவருக்கு தெரியும் ஒரு விதத்தை எப்படி ஹிக்மத்தான முறையிலே எங்களுடைய இந்த இதை நாங்கள் ஆரம்பிக்க முடியும் என்பதை, எப்படி செய்ய வேண்டும் என்பதை ஒரு திறமையாகவே செய்து காட்டியிருக்கின்றார். உண்மையிலேயே எங்களுடைய ரலீனா டீச்சர் அவர்கள் தன்னுடைய கூட பிறந்த ஒரு சகோதரனை போன்றுதான் என்னுடைய ஒவ்வொரு விஷயத்தையும் ஆலோசிப்பார். அவர் கூறுகிற பொழுது உண்மையிலே நான் பல விடயங்களை அறிந்து கொண்டேன். இந்த ஊர் ஒரு திறமையான ஊராக மாற வேண்டும் என்ற ஆதங்கம் இருக்கின்றது. இந்த ஊரிலே ஒரு ஒற்றுமை வர வேண்டும் என்ற ஒரு பாச நேசம் இருக்கின்றது. இந்த ஊரை ஒரு மாற்றி அமைக்க வேண்டும் என்ற அந்த மன தூய்மை அவருடைய உள்ளத்திலே இருக்கின்றது. அவருடைய பேச்சிலே நான் விளங்கிக் கொண்டேன். மாஷா அல்லாஹ், எங்களுடைய மௌத்து வரைக்கும் உறுதியாகவும் இறுதியாகவும் இந்த ஊரின் கல்வி மலர்ச்சியை உருவாக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ்.
மௌஃபிக் சார் அவர்களுக்கு மீண்டும் நான் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் சார். காலையில் சுப தொழுதுட்டு வந்து நாங்கள் யோசிப்போம் சும்மா ஒரு அவுட்டிங் மாதிரி போவோம்னு சொல்லி, மாஷா அல்லாஹ் 100% திருப்தி. இந்த இவெண்ட் 100% எங்களுக்கு திருப்தி. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய வாழ்க்கையில் பர்க்கத் செய்ய வேணும். இன்னும் பாடசாலை ஆசிரியர் அவர்களுக்கும் எங்களுடைய நன்றிகள். உண்மையிலே பாலர் பாடசாலை ஒன்றை நிர்வகிக்க வந்து மிகவும் கஷ்டமான விஷயம். சிங்களத்தில் சொல்லுவார்கள் අලින්ටයි ළමයින්ටයි නිකන් ඉන්නම බෑ. இந்த பாடசாலை பிள்ளைகள் சும்மா இருக்கவே மாட்டார்கள். இவர்களை நல்ல முறையில் வழிநடத்த அந்த ஆசிரியர் அவர்களுக்கும் அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக. இந்த ஊர் மக்கள் அனைவருக்கும் அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக. ஜஸாக்கல்லாஹ் ஹைரா.
தமிழிலே சொல்வார்கள், கற்க கற்க பிச்சை புகினும் கற்க, கற்க கற்க பிச்சை புகினும் கற்க. பிச்சை எடுத்தாவது படி. எங்கட மார்க்கத்துல பிச்சை எடுக்க தடை செய்யப்பட்டிருக்குது. இந்த கற்க கற்க பிச்சை எடுத்தும் கற்க என்று சொல்லி சொன்ன அந்த மூதாதை ஔவை இன்னொரு இடத்துல சொல்கிறார், ஏற்பது இகழ்ச்சி என்று சொல்லி. கையேந்துவது பிச்சை எடுப்பது இகழ்ச்சி என்று சொன்ன அந்த பாட்டி என்ன சொல்கிறார் என்று சொன்னால், கற்க கற்க பிச்சை புகினும் கற்க, பிச்சை எடுத்தாவது படி. இந்த உபகரணங்கள், கல்விக்கான புத்தகங்கள், பேக்குகள், இதுகளை நாங்கள் இந்த பிள்ளைகளுக்கு கொடுக்கிறோம். இது ஒரு பெரிய ஒரு தர்மமாக அல்ல, இது ஒரு பெரிய ஒரு சாதனை அல்ல. இந்த தாய் தந்தையர்கள் அந்த பிள்ளைகளை நல்ல முறையிலே இதில் பிரயோஜனம் பெற வைப்பார்கள் என்று சொன்னால் அதுதான் சாதனை.